ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விழாவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்ரீ உமா மகேஸ்வரர் ஆலயம் திருநல்லம் என்று அழைக்கக்கூடிய கோனேரி ராஜபுரத்தில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி திருக்கோவிலையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோவிலுடைய முக்கிய சிறப்பம்சங்கள்னா 6 அடி உயர பிரம்மாண்டமான சுயம்பு நடராஜர், அப்புறம் 6 விநாயகர் ஒன்றாக அமைந்த விநாயகர் சபை, தொழுநோய் நீக்கும் வைத்தியநாதர், 9 நவக்கிரகங்களும் சூரியனை நோக்கி நின்ற நிலையில் அருள் பாலிக்கின்ற தலமாகவும், நவக்கிரகங்கள் பூஜித்த லிங்கமாகவும், பூமிநாதர் தேக சௌந்தரியாக காட்சி கொடுக்கும் முக்கிய ஸ்தலமாகவும் இருக்குது. அப்புறம் நலம் தரும் சனி பகவானாக, அதாவது கருப்பு ஆடை அல்லாமல் வெள்ளை நிற ஆடையை அணிந்த சனி பகவானை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா கோவிலினுடைய முகப்புலேயே நமக்கு பிரம்ம தீர்த்தம் இருக்குது. நம்ம கோவிலுடைய என்ட்ரன்ஸில் தான் இருக்கோம். அங்கே நம்ம தீர்த்தத்தில் தண்ணியை தெளிச்சுட்டு நம்ம இப்போ கோவில் உள்ளார போகலாம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா மயிலாடுதுறை மாவட்டம் கும்பகோணம் டு காரைக்கால் செல்கிற வழியில் கும்பகோணத்துலேருந்து 23 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இல்லை மயிலாடுதுறை போகிற வழியில் பூந்தோட்டத்திலிருந்து சைடில் கூத்தனூர் செல்கிற வழியாகவும் நம்ம இந்த கோவிலை நம்ம தரிசிக்கலாம். இந்த கோவில் நடை திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் 9 மணி வரையிலும் இந்த கோவில் நடை திறந்திருக்கு. நம்ம இப்போ கோவில் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் விநாயகர் சன்னதியாகவும் அதற்கு ஆப்போசிட் சைடில் முருகர் சன்னதி அமைச்சிருக்காங்க. நடுவில் சிவன் நமக்கு அருள் பாலிக்கிறாரு. இங்கே நம்ம விநாயகர் சன்னதி தரிசித்ததற்கு பக்கத்திலேயே நமக்கு பார்த்தீங்கன்னா மாட்டு தொழுவம் அமைச்சிருக்காங்க. இந்த கோவிலினுடைய முக்கிய சிறப்பம்சம்னா தேவாரம் பாடல் பெற்ற தலங்களில் 97வது தலமாக அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் சோழர்களால் கட்டப்பட்டது. குறிப்பாக செம்பியன் மாதேவியால் கட்டப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. தலவிருட்சம் வில்வமரம். இங்கே வில்வ மரத்தில் ஒரே குப்பில் 13 தலங்கள் அமைஞ்சிருக்க வில்வ மரம் அதிசயத்திலும் அதிசயமாக இருக்குது. அவசியம் இந்த கோவில் போகிறவங்க நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. நம்ம இப்போ விநாயகரையும் முருகரையும் தரிசிச்சுட்டு நம்ம இப்போ கோவில் சிவனை நம்ம தரிசிக்க போகிறோம். இங்கே பிரம்மாண்டமான அளவில் கொடிமரம் இருக்குது. கொடிமரத்திற்கு கீழேயே நமக்கு பிள்ளையார் சிலைகள் வந்து அமைச்சிருக்காங்க. நம்ம பிள்ளையாரை வணங்கிட்டு மூலவரான பூமிநாதரையும் நம்ம வணங்கிட்டு தாயார் அங்கவள நாயகி அம்மையாரையும் நம்ம தரிசிக்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு சிவனை தரிசிச்சுட்டு அதற்கு அப்புறம் தான் நம்ம நடராஜரை வழிபடுற மாதிரி அமைச்சிருக்காங்க. இதற்கு வெளியிலேயே பார்த்தீங்கன்னா பிள்ளையார் சிலையும் அமைச்சிருக்காங்க. துவார பாலகர் சிலையும் வெளிப்புறத்தில் நமக்கு அமைச்சிருக்காங்க. இதில் நம்ம தரிசிச்சுட்டு நம்ம அடுத்ததாக நம்ம நடராஜர் சிலையை நம்ம பார்க்க போகிறோம். நடராஜர் கோவிலில் முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா சுயம்புலிங்கம் தனியாக வச்சுருக்காங்க. வள்ளி தெய்வானையுடன் வீட்டிருக்க முருகப்பெருமான் சிலையையும் வச்சுருக்காங்க. அடுத்தது மகாலட்சுமி சிலையும் நம்ம அமைச்சிருக்காங்க. இந்த இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வர வேண்டியது சுயம்பு நடராஜர் தான். உலகிலேயே மிக பிரம்மாண்டமான 6 அடி உயரத்தில் அதாவது நடனம் ஆடுற மாதிரி வந்து அமைச்சிருக்கிறது ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. இங்கே உள்ள நடராஜர் சிலை தானாக சுயம்புவாக தோன்றியதாகவும் வருடத்திற்கு 6 முறை மட்டுமே அபிஷேகம் நடைபெறதாகவும் சொல்கிறாங்க.
இங்கே உள்ள நடராஜர் சிலை தோன்றின வரலாறு ரொம்பவுமே சுவாரஸ்யமானது. இந்த கோவிலை கட்டிய சோழ மன்னன் சிவன் சிலையை நமக்கு வந்து அமைச்சாச்சு. அடுத்து நம்ம நடராஜர் சிலையும் அமைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சிற்பிக்கிட்ட வேண்டுதல் வைக்கிறாரு. 90 நாட்களுக்குள்ளே நீ நடராஜர் சிலையை அமைச்சிட வேணும் அப்படின்னு சொல்கிறதுனால சிற்பி ரொம்பவுமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு முயற்சி பண்ணி பார்க்குறாரு. ஆனால் அதே பொலிவில் அவரால் ஒரு தத்ரூபமான நடராஜர் சிலையை உருவாக்க முடியல. ரொம்ப கவலையோட ஆழ்ந்திருக்கும் போது, ஐயோ நாள் நெருங்கிக்கிட்டே இருக்கே, நம்மளை வந்து அரசன் வந்து தலையை வெட்டிடுறதா சொல்லியிருக்காங்களே, நம்ம என்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு சிற்பியும் அவரது மனைவியும் கவலையாக இருக்கும்போது ஒரு கணவனும் மனைவியும் வந்து தண்ணி கேட்குற உருவத்தில் எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது, தாகமாக இருக்குது, எனக்கு தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி வராங்க. அப்போது அங்கே இருக்கிற சிற்பியும் ஒரு மனைவியும் ரொம்ப கோபத்தில் இருந்துட்டு ரொம்ப மன விரக்தியில், நடராஜர் சிலை செய்கிறதுக்கான குழம்பு தான் கொதிச்சிக்கிட்டு இருக்கு, நீங்கள் அந்த குழம்பை வேணுமா எடுத்து குடிங்க, உங்கள் தாகத்தை தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே அங்கே இருந்த கணவனும் மனைவியும் அங்கே உலையில் கொதிச்சு கொண்டு இருந்த அந்த பஞ்சலோகத்தால் ஆன குழம்பை வந்து எடுத்து குடிச்சிடுறாங்க. அந்த இடத்திலேயே சுயம்புவாக தோன்றிடுறாங்க. நடராஜர் சிலையாகவும் அம்மையார் வந்து சிவகாமி அம்மையாராகவும் நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. இதை இந்த வந்து ஊர் மக்கள் வந்து எல்லாருமே திரண்டுடுறாங்க. அரசனும் இதை அறிந்து வரான். ஆனால் அவன் சொல்கிறத நம்பவே இல்லை அரசன். நீ சொல்கிறதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்தாப்புல இருக்கிற அந்த உளியை எடுத்து அவருடைய காலில் வந்து வெட்டுறான். வெட்டும் போது அந்த காலில் அவருடைய அந்த நடராஜர் சிலையில் பட்டு ரத்தம் வந்து பீறிட்டு வெளியில் வருது. அப்போ தான் வந்து தன்னுடைய தவறை உணர்றான். ஆனால் அதுக்குள்ளேயே நம்ம அவன் தொழுநோயால் பாதிக்கப்பட்டுறான். தொழுநோயால் பாதிக்கப்பட்டோன்னு தன்னோட தவறை உணர்ந்து இந்த கோவிலில் வந்து வலம் வரும்போது என்னன்னா சிவன் வந்து அருள் பாலிக்கிறாரு. சிவன் அருள் பாலிச்சதுன்னா அவருடைய தொழுநோய் வந்து குணமாயிட்டு அதுதான் சிவன் இந்த கோவிலினுடைய பின்புறத்திலேயே வைத்தியநாத சுவாமியாக அருள் பாலிச்சிட்டு இருக்காரு. சிவனே பார்த்தீங்க அப்படின்னா 2 அவதாரமாக இங்கே காட்சி கொடுக்குறாரு. நம்ம இங்கே நம்ம இப்போ நடராஜர் சிலையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவரை இதில் வந்து ரோமங்கள், மச்சங்கள், மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய கைரேகைகள், நகங்கள், அப்புறம் மன்னன் வந்து காலால் வெட்டும் போது ஏற்பட்ட தழும்பு எல்லாமே இருக்குது. இதில் அந்த சிற்பி அவரது மனைவி எல்லாருமே சேர்ந்தது வந்து 4 பேரையும் வந்து அப்படியே நடராஜரை நேராகவே தரிசிக்கிற மாரி அமைச்சிருக்காங்க. இதுவரையும் இல்லாத ஒன்று 6 விநாயகர் சிலையும் ஒரு விநாயகர் சபையாக அமைச்சிருக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. பக்கத்திலேயே விநாயகர் பூஜித்த லிங்கமும் அமைச்சிருக்காங்க. இதில் மற்றொரு சிறப்பு அப்படின்னா நவக்கிரகங்கள் பூஜித்த லிங்கம் வந்து கீழே வச்சுருக்காங்க. எல்லா நவக்கிரகங்களும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திசையை நோக்கி தான் எல்லா கோவில்லையும் இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் மட்டும் நவக்கிரகங்கள் அனைத்துமே சூரியனை நோக்கி வணங்குற விதமாக அமைச்சிருக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது, இங்கே மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். அதே போல் உலகத்திலேயே பிரம்மாண்டமான நடராஜர் சிலையும் இங்கே தான் அமைஞ்சிருக்கு. நம்ம இப்போது அங்கவள நாயகி தாயாரை நம்ம தரிசிக்க போகிறோம். அது நம்ம வெளி பிரகாரத்தில் தான் நமக்கு தாயார் சன்னதி அமைச்சிருக்காங்க.
இங்கே உள்ள துர்க்கை மேற்கு பார்த்த நிலையில் அமைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நலம் தரும் சனி பகவானாக காட்சி கொடுக்கிறாரு. எல்லா இடங்கள்லையும் சனி பகவான் கருப்பு ஆடை அணிந்து தான் இருப்பார். இந்த கோவிலில் மட்டும் நலனும் தமயந்தியும் சேர்ந்து வழிபட்டு அனுகிரகம் தலம் ஆக இருக்கிறதுனால இங்கே உள்ள சனி பகவான் வெள்ளை நிற ஆடையை அணிஞ்சிருக்கிறதுனால நம்ம சனி தோஷம் நிவர்த்தி ஆகிறவங்க இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா ரொம்பவுமே நல்லது. இப்போ நம்ம கோவில் வெளிப்பிரகாரத்தில் இருக்கோம். நம்ம வெளிப்பிரகாரத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு அவுட் சைடில் ரொம்ப பிரம்மாண்டமான அளவில் சுற்றி வர மாதிரி இருக்குது. இங்கே உள்ள நாகலிங்க மரத்தில் அதிசயமாக வந்து காய் காய்ச்சிருக்கு. இந்த காயை தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சிவனுக்கு வந்து பூஜைக்கு பயன்படுத்துகிறதாக சொல்கிறாங்க. அதற்கென்று தனியாக ஆள் வைத்து அந்த மாலை நேர சந்திக்கு எடுத்துகிட்டு போனாங்க. அதையும் நம்ம பார்த்தோம். நம்ம ஒரே கோவிலில் சிவன், பிரம்மா, விஷ்ணு எல்லாருமே அமைஞ்சது, சுற்றுப்பிரகாரத்தில் அமைஞ்சது இந்த கோவிலில் மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியுது. அப்படியே மாட்டு தொழுவம் இருந்தது. மாடுனா தீரா குட்டிக்கு ரொம்ப பிடிக்கும். அதோட சேர்ந்து கொஞ்ச நாளி விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வெளியில் வரலாம். இப்போ நம்ம ஃபுல்லாகவே இந்த கோவிலினுடைய முக்கியமான சிறப்பம்சங்கள் நான் எல்லாத்தையுமே நான் சொல்லிட்டேன். தொடர்ச்சியாக இது போன்ற அதிசய கோவில்களை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இப்போ சாமியை வணங்கிட்டு வெளியில் வரும்போது அந்த ஊர் மக்கள் அம்மனுக்கென்று தனியாக வீதி உலா ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தாங்க. அதையும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படியே நாங்கள் சுவாமியை தரிசிச்சுட்டு நம்ம இப்போ வெளியில் வரோம். இந்த கோவிலினுடைய முக்கிய திருவிழாக்கள் அப்படின்னா வைகாசி விசாகமும் மார்கழி திருவாதிரை நிகழ்ச்சியும் ரொம்பவுமே ஃபேமஸாக இருக்குது. நீங்கள் அந்த டயத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பிரம்மாண்டமான கூட்டம் இருக்கிறதாகவும் நம்ம சொன்னாங்க. நம்ம இப்போ சாமியையும் வணங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த ஊரில் எல்லை தெய்வமான மாரியம்மனையும் நம்ம வணங்கிட்டு இந்த கோவிலேருந்து நம்ம விடைபெறுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த விழாக்கில் இன்னொரு கோவிலை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.